நாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, மறுஜன்மம் என்பது இருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருக்கா அப்படிங்க. இல்லை மக்களாக கற்பனை பண்ணி பேசக்கூடிய ஒரு வார்த்தைகளா அப்படின்னு கேட்டிருக்கா அப்படிங்க. அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. யாரும் ஏதோ ஒன்று அனுபவிச்சதுனால தானே அதுங்க சொல்கிறாங்க. இப்போ இந்த ஹோட்டலில் நம்ம போய் சாப்பிட்றணுங்க, சாப்பிட்டு போட்டு அந்த ஹோட்டலில் நல்லா இல்லைன்னா நம்ம சொல்கிறோமில்ல நாலு பேருக்கு, நல்லா இல்லைங்க போக வேண்டாங்க, நல்லா இருக்குதுன்னா நல்லா இருக்குதுங்க போய் சாப்பிட்டு போட்டு வாங்க அப்படின்னு அதுவும் சொல்கிறோமில்ல. அது போல தாங்க. அப்போ அனுபவிச்சதுனால தாங்க அந்த வார்த்தைகள் இருக்குதுங்க. எதுவும் அனுபவிக்காமல் எதுவும் நமக்கு நடக்காமல் யாரும் எதுவும் சொல்லலைங்க. எந்த நம்ம இதில் நம்ம வாழ்ந்த முன்னோர்களும் நமக்கு தெரியப்படுத்திட்டு போகலைங்க. இப்போ முன்னோர்கள் ஒரு விஷயங்களை சொல்கிறாங்கன்னா அவங்க அனு அனுபவிச்சு போட்டு தானே நமக்கு சொல்கிறாங்க. அது கடைப்பிடிச்சி செஞ்சுக்கோணுங்க. அரிது அரிது மானிடராய் பிறப்பதே அரிதுங்க அப்படின்னு ஔவையார் சொல்லியிருக்கா அப்படிங்க. எத்தனையோ பிறவிகளை கூட இந்த மனித பிறவியாகப்பட்டது எடுத்திருக்கிறோம் என்பது புலனான ஊழ்வினை உறுத்தும் வந்து ஊட்டும் என்று சிலப்பதிகாரத்தில் நமக்கு அடித்து சொல்கிறதுங்க. அதாவது முன் ஜென்ம பலன்களை இந்த ஜென்ம ஆன்மாவினுடைய நிலைகளை அது வந்து மூலமாக புலனாகிறதுங்க. இந்த மாதிரி ஒரு அமைப்புகள்ன்றதும் உண்டுங்க. இது ஆதிசங்கர வேதங்களில் சொல்லப்பட்டிருக்குதுங்க. அது மாதிரி தான் நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எளிதாக புரிகின்ற வகையில் எடுத்து உரைத்திருக்கின்றார்கள். ஜோதிட சாஸ்திரங்கள் கூட பதவி பூர்வ புண்ணிய விஞ்ஞானம் வியாத்பத்த ஜென்ம பத்திரிக்கா என்று இப்போ ஒரு ஜாதகம் கணிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா அது மேலேயே அது மாதிரி வருங்க. புரியுதுங்களா? ஒரு தலை அந்த மேலே நம்ம ஜாதகத்துக்கு மேலேயே இந்த ராசி அம்ச கட்டங்களுக்கு மேலேயே இந்த மாதிரி வார்த்தைகள்ன்றது வருங்க. அதாவது மறுஜன்மம் என்பது நிச்சயமாக மனிதனுடைய கற்பனைகள் அப்படின்னெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அது முற்றிலும் உண்மைதாங்க. இப்போ ஐந்தாம் இடத்துல இப்போ பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே பத்தாம் இடம் ஜீவன கர்மஸ்தானத்திலே கேது இருந்தாவே அவங்களுக்கு வந்து மறுஜன்மம் இல்லைன்னே சொல்லுதுங்க. அப்போ இந்த ரெண்டு இடங்களில் கேது வீட்டு இருந்தாருன்னா அவங்களுக்கு மறுஜன்மம் கிடையாது. அப்புறம் மறுஜன்மம் என்பதெல்லாம் ஒன்றும் பொய் ஒன்றும் சொல்லலைங்க. அதெல்லாம் இருக்குதுங்க. உண்மையான சாஸ்திர நிலைகளை கண்டு தெரிஞ்சு சொல்லணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.